போலி புரட்சி போராளி ஜோடியான இந்த சூர்யா ஜோதிகா ஜோடி இப்படி செய்வாங்கன்னு சத்தியமா யாரும் நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. மக்கள் முன்னாடி மண்டி போடலனாலும் கண்டிப்பா கடவுள்கிட்ட வருவாங்கன்னு தெரியும். ஆனா இம்புட்டு சீக்கிரம் வந்து கால விழுவாங்கன்னு யாருமே நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. அப்படி என்ன காரியத்தை இந்த சூர்யா ஜோதிகா ஜோடி செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக அதிமுக ஆதரவாளர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கும் பேசு தமிழா பேசு நிறுவனர் மற்றும் தேசியவாதி திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கும் பயங்கரமான சண்டை போயிட்டு இருந்தது. உண்மையை சொல்லணும்னா திரு கிஷோர் கே சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் மட்டும்தான் தொடர்ந்து பல அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தாரு. ராஜவேல் அவர்கள் மீது தொடர்ந்து சேற்றை வாரி அடிச்சுட்டே இருந்தாரு. ராஜவேல் நாகராஜன் அவர்கள் அமைதியா தான் இருந்தாரு, பொறுமையா தான் இருந்தாரு. எதுக்குமே அவர் பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணதே கிடையாது. பட் கிஷோர் கே சுவாமி அவர்கள் எல்லை மீறி அந்த லக்ஷ்மண் ரேகாவை தாண்டி சில விஷயங்கள் பேசினதுனால திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் கிஷோர் கே சுவாமி பாணியிலேயே கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு திரைப்படத்துடைய தோல்வியும் அந்த திரைப்படத்திற்கு வந்த எதிர்ப்புகளும் எதிர்கருத்துகளும் ஒரு மனுஷனை இந்த அளவு மாத்துமா, இந்த அளவு ஒருத்தனை மாத்துமா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. நாம எல்லாருமே மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரியான ஒரு மாற்றத்தை சூர்யா ஜோதிகா ஜோடி காட்டியிருக்காங்க. இந்த கங்குவா திரைப்படம் படுதோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட எதிர்கருத்துக்கள், தனி மனித தாக்குதல்கள், ரொம்ப மோசமான விமர்சனங்களை தான் இந்த சூர்யா குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்திருக்கு. ஒரு படி மேல போய் ஜோதிகா அவர்களே இந்த திரைப்படம் நல்லா தான், அதுக்குன்னு இப்படியா கலாய்ப்பீங்க, இந்த தமிழ் சினிமா துறையை உயர்த்துவதற்காக சூர்யா எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா, அவரை போய் இப்படி அவமானப்படுத்துறீங்களேன்னு சொல்லி கத்தி கதறி ஓன் அழுது ஒப்பாரி வச்சாங்க. இந்த கங்குவா படம் இருக்கு இல்லையா, அது உண்மையாலே ரொம்ப கேவலமா தான் இருந்தது, ஒரு குப்பை படமா தான் இருந்தது, ரொம்ப ரொம்ப மோசமான படமா தான் இருந்தது. அதனாலதான் மக்கள் அந்த திரைப்படத்தை தூக்கி போட்டு மிதிச்சாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த போலி புரட்சி போராளி ஜோடியான இந்த சூர்யா ஜோதிகா ஜோடி இருக்கு பாருங்க, இதுங்க மேடையில ஏறும்பொழுது தேவையில்லாத சில விஷயங்களா பேசினாங்க இல்லையா, கருத்துன்னு சொல்லிட்டு கண்ட கர்மாந்திரத்தையும் பேசினாங்க பாருங்க. அதெல்லாம் பார்த்து காண்டாகிதான் மக்கள் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்புனாங்க. ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு நல்ல படத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு நீங்க ஆஹா ஓஹோன்னு அந்த படம் குறித்து பில்டப் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சுட்டு இதுங்க பேசின பேச்சுக்கெல்லாம் இருக்கே, அதுவும் இதுங்களா கொடுத்த பில்டப்ஸ் எல்லாம் இருக்கே, எப்பா முக்காவாசி பேர் அதனாலதான் காண்டாகி இந்த படத்தை தூக்கி போட்டு மிதிச்சாங்க. இப்ப பாருங்க, அந்த போலி புரட்சி போராளி ஜோடிகள் அடங்கி ஒடுங்கி போயிருக்காங்க. இப்ப இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். கர்நாடகா கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் தரிசனம் செய்த சூர்யா ஜோதிகா. வா அருணாச்சலம் வா, நீ வருவேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். சூர்யா அவர்கள் நடிச்ச இந்த ஜெய்பீம் படத்தை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல பாஸ்கர் அவருடைய கதாபாத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சக வக்கீலா வந்திருப்பாரு. அவரை எந்த அளவு நீங்க மோசமா அந்த படத்துல யூஸ் பண்ணிருப்பீங்க.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, அந்த கம்யூனிட்டியை கொச்சைப்படுத்துற மாதிரி அந்த திரைப்படங்களை எத்தனை சீன்ஸ் வச்சிருப்பீங்க? கர்மா, அந்த கர்மா யாரை விட்டுது? இதே மாதிரி சூரரை போற்றுன்னு ஒரு படம், அந்த படத்துல சூர்யா அவர்கள் பெரியார் பேரன் மாதிரியும் கம்யூனிஸ்ட கருத்துக்கள் பேசுற மாதிரி எல்லாம் நடிச்சிருப்பாரு. உண்மையாலேயே கேப்டன் கோபிநாத் இருக்கார் இல்லையா, அவர் அப்படிப்பட்டவரா? இப்போ இவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், உண்மையாலே நீங்களா பெரியார் பேரனா இருந்திருந்தீங்கன்னா, பெரியார் பேத்தியா இருந்திருந்தீங்கன்னா, நீங்க ஏங்க கோவிலுக்கு வரீங்க? ஏன் கோவிலுக்கு வரீங்க? பெரியார் திடலுக்கு போக வேண்டியதானே? இவங்க எடுத்த திரைப்படங்கள்ல குறிப்பிட்ட சமூகத்தை தப்பா காட்டணும்னு சொல்லி பிளான் போட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க எப்படி வந்து நிக்கிறாங்க. சரி, நம்முடைய ஜோதிகா அம்மையார் அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோவை போடுறேன், பாருங்களேன்.
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்ணுறீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க, கோயில் உண்டியில் அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸில் போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க. It's very important.
Jyothika அம்மையார் அவர்கள் பேசினதை இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப இவங்க தம்பதிகளா கோவிலுக்கு போயிருக்காங்க இல்லையா, அந்த கோவில்ல உண்டியில காசு போடாமையா அவங்க வந்திருப்பாங்க? அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கோவில் போனதுக்கு பதிலாக ஏதோ பக்கத்துல இருக்கு பெரியார் திடல், அங்க போயிருக்கலாம் இல்லையா? அப்படி இல்லைன்னா டிராவல் பண்றதுக்குன்னு ஒரு அமௌண்ட் செலவாயிருக்கும். அந்த காசை வேஸ்டா நீங்க டிராவல் பண்றதுல ஏன் போடுறீங்க? ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கோ ஏதாச்சும் கிளினிக்குக்கோ நீங்க டொனேஷனா கொடுத்துருக்கலாம் இல்லையா? இந்த செல்தட்டி குடும்பத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். இவங்கள மாதிரியே இல்ல இல்ல இவங்களை விட பயங்கரமாவே ஹிந்து மத எதிர்ப்பு கருத்து பேசினவங்க எல்லாம் கடைசி காலங்கள்ல ராமகிருஷ்ணா கோவிந்தான் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இது பெரியார் மண், தமிழகம் பெரியார் மண்ணுன்னு சொன்னாரு. ஆனா கடைசி காலங்கள்ல அவர் என்ன எழுதினாரு? ராமானுஜரை குறித்து தான் எழுதினாரு, தந்தை பெரியாரை குறித்து அவர் எழுதல. இந்த விவகாரத்துல கடைசியாக நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. என்னது, அண்ணன் சூர்யா அந்நியாரை கோவிலுக்கு அழைத்து சென்றாரா? பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை நாளா? ஆஸ்பத்திரியில் டாக்டர்கள் ஸ்ட்ரைக்கா? ஒன்றும் விளங்கவில்லையே. ஆனா ஒண்ணுங்க, கடவுளை வணங்குறவன் காட்டு மிராண்டின்னு சொன்ன ஈவேராவோட பல பேரன்களும் பேத்திகளும் கடைசியில தஞ்சம் கொள்வது கடவுள் கிட்டத்தான். இப்ப சொல்லுங்க சூர்யா சார், நீங்க காட்டு மிராண்டியா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இப்ப வச்சு இவங்களா திருந்திருப்பாங்கன்னு நாம நம்புவோம். இல்ல இவங்க திருந்திருக்க மாட்டாங்க, டிராமா தான் போடுறாங்க அப்படின்னா டிராமா போடட்டும், நாடகம் ஆடட்டும், யாருக்கு லாசு? அவங்களுக்கு தான் லாசு. அவங்க தலையெழுத்தை யாருங்க மாத்த முடியும்? அடுத்ததாக திரு கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கும் திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டையை குறித்து பார்க்கலாம். எனக்கே கொஞ்சம் பர்சனலா கஷ்டமா தான் இருக்கு. இவங்க இது மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிறத பார்க்கும்போது உண்மையாலே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இது பத்தி எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாருங்க. இந்த வீடியோவை போட்டது நம்முடைய கிஷோர் கே சுவாமி அண்ணன் தான். அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
பசுக்கள் சரணாலயம் அதனுடைய பேர் வந்து அறிவிக்கப்படும் சொல்லி நேற்று அறிவிச்சிருந்தோம்.
ஆமாம்
நமோ வனம் அப்படின்றது பசுக்கள் சரணாலயத்தினுடைய பேராக அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஆமாம் ஆமாம் எக்ஸாக்ட்லி.
இப்போ வந்து நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, அந்த பீஃப் சாப்பிட்றாங்க, சில இது மாதிரியான பசுக்களுக்கு எதிரான விஷயங்கள் நடக்குது, அது அது வந்து எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்து வேற ஒண்ணு பண்ண ஆரம்பிச்சேன், அதுதான் வந்து பசுக்கள் சரணாலயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கு இதான் தீர்வா இருக்குமா? எப்படி அதை கனெக்ட் பண்றீங்க?
சரி, நான் இதுக்கான இதுக்கான இது தீர்வுன்னு நான் சொல்லல.
இந்த வீடியோவை ஷேர் பண்ண கிஷோர் கே சுவாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே அலுவலகத்தில் இதே மகாபிரபுவை பீப் பக்கோடா வாங்கி வர சொல்லி நல்லா சாப்பிட்டுட்டு இன்னைக்கு அதே மகாபிரபுவை சீரியஸா முகத்தை வைத்து இப்படி கேள்வி கேட்க வைத்து அதுக்கு பதில் சொல்றதெல்லாம் வேற லெவல் கருணாநிதித்தனம். ஆனால் இதுக்கும் சில்லறையை சிதறவிட மாமா மாமிகள் லைன் கட்டி நிற்பது தான் சம காமெடி அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை கிஷோர் அண்ணா சொல்லியிருக்காரு. அந்த வீடியோல நம்முடைய ராஜவேல் நாகராஜன் அவர்கள் பேசினது, அதுக்கப்புறமா அது குறித்து கிஷோர் கே சாமி அவர்கள் போட்ட அந்த ட்வீட், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது டக்குன்னு உங்க மைண்ட்ல என்ன வரும்? ஓஹோ, இந்த ராஜவேலு இப்படிதான் போல, எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருக்காங்க, எல்லாருமே ஏமாத்துறாங்க. அந்த பக்கம் பீப் பக்கோடா சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் பசுக்கள் சரணாலயம் ஆரம்பிக்க போறதா ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே தோணும். அப்படிதான் தோணணும். நீங்க எல்லாருமே ராஜவேல் நாகராஜன் அவர்களை தப்பாதான் நினைக்கணும். அதுதான் கிஷோர் கே சாமி அவருடைய இன்டென்ஷனு. திரு கிஷோர் கே சாமி அவர்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இது வரைக்கும் பெருசா யாருமே எடுக்காத ஸ்டெப்ஸ்களை திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் எடுத்திருக்காரு. உங்களால பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, ஏன் நீங்க இவ்வளவு மோசமா அவதூறுகளை பரப்புறீங்க? ஏன் கிஷோர் கே சாமி அவர்கள் இவ்வளவு தரந்தாழ்ந்து போயிட்டாரு, ஏன் இவ்வளவு தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்றாருன்னு தெரியலங்க. ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கட்டும், இருந்தாலும் பொதுவெளியில ஒரு சக தோழனை சக நண்பனை இப்படி அங்க பேசுவீங்க? சங்கிகளா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நாம எல்லாருமே அவருக்கு அட்லீஸ்ட் நம்ம thanks சொல்லியே ஆகணும், நன்றிகளை தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா ஹிந்துத்துவ கட்சி, ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய கட்சி, சனாதன தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய கட்சின்னு பாஜகவை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பாஜகவை தமிழகத்துல சனாதனம் குறித்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. ஆனா தனி மனிதரா தனி மனிதரா இருந்துகிட்டு திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் தமிழகத்துல இந்த சனாதன தர்மத்தை வேறொருப்போம் சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு மத்தியில சனாதன தமிழர் சங்கமம் என்ற நிகழ்ச்சியை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சிருக்காரு. அதே மாதிரி பசுக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசுக்கள் சரணாலயம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பும் இப்ப எடுத்திருக்காரு. அதுக்காகவே திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கு சங்கிகளான நாம எல்லாருமே நன்றி கடன் பட்டிருக்கோம். நாம அவருக்கு நன்றியை தெரிவிச்சே ஆகணும். ரைட்டு, நாம இப்போ முக்கியமான மேட்டருக்கு வரலாம். திரு கிஷோர் கே சாமி அவர்கள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவும் அண்ணாமலையுடைய ஆதரவாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து பல அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவு சேற்றை வாரி அடிச்சுட்டே இருக்காரு எல்லார் மேலையும். இன்ஃபேக்ட் அவர் கூட க்ளோஸா இருந்த அவருடைய க்ளோஸ் சர்க்கிள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கண்மூடித்தனமா தாக்கியிருக்காரு. ஐ மீன் கருத்தால தாக்கியிருக்காரு. கார்த்திக் அண்ணாவிலிருந்து, ராஜவேல் நாகராஜன் அவர்கள் இருந்து, விஜய் ஸ்ரீராம் இருந்து பல பேரை அவர் இப்படிதான் தாக்கியிருக்காரு. இப்ப வர தாக்கி பேசிட்டு தான் இருக்காரு. இப்ப நீங்க கேட்கலாம், நீ மட்டும் என்ன அவர் கூட க்ளோஸா தானே இருந்த, நீ அவரை குருன்னு வேற சொல்லிருக்கிய அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். உண்மைதான், அவர் எனக்கு குரு தான். அவரால தான் நான் இப்போ இந்த ஒரு நிலையில இருக்கேன். அந்த குரு பக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, குருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை நான் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த மதிப்பு அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கு. சரி, என் சொந்த கதை சோக கதைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாம கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கு எதிராக திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருக்காரு. நாலு பக்கத்துக்கு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது. ஏன்னா அதெல்லாம் நான் இப்பதான் கேள்விப்படுறேன். ஒன் பை ஒன்னா நான் இங்க போறேன், தயவுசெய்து பாருங்க. கிஷோர் படித்தவுடன் கிழித்த உடவும் நன்றி அப்படிங்கிற மாதிரி இந்த ட்வீட்டை போட்டுட்டு அந்த நான்கு பக்க அறிக்கையை போட்டிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. திரு கிஷோர் அவர்களுக்கு உங்கள் முன்னாள் நண்பனின் வணக்கம். உங்களுடைய எந்த ஒரு அவதூறுக்கும் பதில் சொல்ல துளியும் விருப்பம் இல்லாமல் சீ சீ என கடந்து போகிறேன். இன்றல்ல நேற்றல்ல, ஒன்றரை வருடத்திற்கு மேலாக. ஆனால் அபாண்டமாக உங்கள் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் கருணாநிதித்தனமாக நீங்கள் எல்லை மீறி கொண்டே செல்வதால் இந்த கடிதம் இப்போது பொதுவெளியில் வெளியிடப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் என நினைக்கிறேன், வாக்கும் தேசமும் என்ற தலைப்பில் நடந்த நிகழ்வு மூலமாகவே நம்மிடையே அறிமுகமும் நெருக்கமும் தோன்றுகிறது. அதில் பாரத பிரதமர் மோடி சர்வ வல்லமை பொருந்திய தலைவர் என நான் பேசிய பேச்சின் காரணமாக பலர் என்னை டார்கெட் செய்ய தொடங்கினர். அந்த நிகழ்விற்கு என்னை அழைத்தது நீங்கள் என்ற முறையில் என்னால் தான் இந்த சிக்கல் உங்களுக்கு நேர்ந்தது என என்னிடம் வருத்தப்பட்டீர்கள். அப்போது நீங்கள் தீவிர பாஜக ஆதரவாளர், நான் தீவிர தமிழ் தேசிய நாம் தமிழர் ஆதரவாளர். அதன் பிறகு பேசு தமிழா பேசுவில் பல காணொலிகளில் தாங்கள் பேசியுள்ளீர்கள். நிறைய பேட்டிகள் முக்கியமான தருணங்களில் கொடுத்துள்ளீர்கள். தடா ரஹீமுடன் இணைந்து நீங்கள் நடத்திய விவாதங்கள் பேசு தமிழா பேசுவுக்கு தனி ரசிகர் வட்டத்தை உருவாக்கியது. நம் நட்பு வளர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏப்ரலில் என்னை நியூஸ் ஜே நிர்வாக இயக்குனர் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களின் அண்ணன் என்றென்றும் என் மரியாதைக்குரிய எம் டி திரு சி வி ராதாகிருஷ்ணனுக்கு அறிமுகம் செய்து வைத்தீர்கள். என்னை நியூஸ் ஜே சேனலில் முக்கிய பொறுப்பில் அமர வைக்க உண்மையாகவே பிரயத்தனப்பட்டீர்கள். என்னுடன் பலமுறை பேசிய பிறகு எனது ஊடக பயணத்தினை, அனுபவத்தினை, திறமையினை அங்கீகரித்து திரு சி வி ஆர் என்னை நியூஸ் ஜே சேனல் ஹெட் ஆக்கி அழகு பார்த்தார். என்னால் உங்களுக்கு சில சங்கடங்கள் வந்தது. அதற்கான இழப்பீடாக இந்த இடம் உங்களுக்கு கிடைக்க உதவினேன் என சொன்னீர்கள். அதற்கும் என்றென்றைக்கும் நன்றி. இந்த ஐந்து மாத காலத்தில், அதாவது இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கும் அங்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. உரிமை குரல் என்ற செய்தி விவாத நிகழ்ச்சியை வடிவமைக்கும் பொறுப்பை உங்களுக்கு கொடுத்தோம். ஆனால் நீங்கள் அங்கு பணியாற்றுவதில் பலருக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் பெண் ஊடகவியலாளர்களை தரம் தாழ்ந்து விமர்சித்து சிறைக்கு சென்ற ஒரு வரலாறு உங்களுக்கு உண்டு என்பதாலும், ஒரு ஊடக நிறுவனத்தில் விவாதம் நடத்தும் அளவுக்கு கிஷோருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றும் பலர் அவர்களின் ஆதங்கத்தை பதிவு செய்தனர். அவர்களிடம் உங்களுக்காக பரிந்து பேசித்தான் அந்த ஐந்து மாதத்தை கடந்தேன். அதோடு நியூஸ் ஜே அலுவலகத்திற்கு வேலை நேரத்தில் மது போதையில் வருகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டும் உங்கள் மேல் சொன்னார்கள். அதை யாருடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டுமோ அவர்களின் கவனத்திற்கு எடுத்து சென்ற பிறகு நீங்கள் விவாத நேரத்திற்கு மட்டும் வந்தால் போதும், மற்ற நேரம் அலுவலகம் வர வேண்டாம் என உங்களுக்கு அறிவுறுத்த வேண்டியவர்கள் அறிவுறுத்தினார்கள். அந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் தான் யாரோ ஒருவன் அறிமுகம் செய்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் மகன் திரு ஜெய்ஷா அவர்களின் நண்பன் என சொல்லி அவனை நான் சந்திக்க வேண்டும் என விரும்பினீர்கள். அவன் பின்புலம் என்ன, அவன் யாருடைய ஆள் என எதையும் விசாரிக்காமல் ஒரு ஊடக நபரை அவனுக்கு அறிமுகம் செய்தால் உங்களுக்கு சில ஆயிரம் கமிஷன் வேறு சில அனுகூலங்களும் கிடைக்கும் என்பதால் அவனிடம் என்னை அறிமுகம் செய்தீர்கள். ஒரு வகையில் அவன் தெளிவாக அவனுடைய ஸ்டிங் ஆபரேஷனை செய்து முடிக்க உடந்தையாக இருந்தீர்கள். அதை தெரிந்து செய்தீர்களா, தெரியாமல் செய்தீர்களா? இதனிடையே நான் நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் இருந்து விலகினேன். நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் சேரும் போது குறுகிய காலம் மட்டுமே அங்கு பணியாற்றும் முடிவோடு தான் இணைந்தேன் என்பது உங்களுக்கும் எம்டி திரு சி we are அவர்களுக்கும் தெரியும். சிறிது வருத்தம் இருந்தாலும் எனக்கு அன்போடு கேக் வெட்டி என்னை பற்றி நியூஸ் ஜே ஊழியர்கள் முன் பெருமைப்படுத்தி பேசி வழி அனுப்பினார். அவருக்கு என் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டுள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் வாக்கில் மதன் ரவிச்சந்திரன் ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோக்களை வெளியிட்டான். அப்போது கூட நான் தான் ராஜவேல் உட்பட பலரை இந்த ஸ்டிங் ஆபரேஷனில் இழுத்து விட்டேன் என மனம் திறந்து நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இருந்தும் அதை நான் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. அந்த கேடுகட்ட ஸ்டிங் ஆபரேஷனில் கொடுக்கப்பட்ட பணத்தை எனக்கு வாங்க விருப்பமில்லை என சொல்லி மறுநாளே அவர்களிடம் நான் திருப்பி கொடுத்ததையும் அன்று நான் மது அருந்தாததையும் தாங்கள் எங்காவது பதிவு செய்வீர்கள் என நினைத்தேன். ஆனால் அமைதியாகவே கடந்து போனீர்கள். உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த காலகட்டத்தில் எல்லாம் நீங்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மிக கடுமையாக சாடத் தொடங்கியிருந்த காலம். இருந்தும் கூட மதன் ரவிச்சந்திரன் வெளியிட்ட வீடியோக்களால் மன உளைச்சலுக்கு ஆளான அனைவரையும் சந்தித்து திரு அண்ணாமலை ஆறுதல் சொன்னார். அதில் கமலாலயத்திற்கு பின்வாசல் வழியாக கமலாலயத்திற்கு பின்வாசல் வழியாக வந்த நீங்களும் அடக்கம். மிக கடுமையாக திரு அண்ணாமலையை விமர்சித்துக் கொண்டிருந்த உங்களை சந்திக்க அவர் மறுக்கவில்லை. அதன் பிறகு இன்று வரை நாம் சந்தித்துக் கொள்ளவில்லை என்றே நினைக்கிறேன். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடங்கி இதோ இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை அவன் இதை சொன்னான், இவன் அதை சொன்னான் என நீங்களே ஏதோ ஒன்றை நம்பிக்கொண்டு தொடர்ந்து என்னை பற்றியும் பேசு தமிழா பேசு நிறுவனம் மற்றும் சேனல் பற்றியும் எத்தனையோ அவதூறு பேசினீர்கள். எப்போதும் பார்த்தாலும் வாரும் வாரும் என எதையோ பிதற்றி இருந்த நீங்கள் அந்த வாரும் பொறுப்பாளர் உங்களுக்கு உதவிய தருணங்களை எல்லாம் மறந்து போனதில் எனக்கு ஆச்சரியம் இல்லை கிஷோர். அடுத்த இதய தெய்வம் சின்னம்மா சசிகலா, வருங்கால அமெரிக்கா ஜனாதிபதி அண்ணன் டிடிவி என தொண்டை கிழிய கதறிவிட்டு சிலுவம்பாளையம் சிங்கம் டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த கேள்விக்குறி போட்டிருக்காரு பாருங்க. தங்கம் எடப்பாடியார் தான் எதிர்காலம் என நீங்கள் இன்றும் உருளுவதும் எனக்கு ஆச்சரியம் இல்லை. முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் அவர்களின் நிறுவனம் என தெரிந்தும் அங்கெல்லாம் படியளந்த போது கையை கட்டி கொண்டு கைங்கரியம் செய்தவர் நீங்கள். இன்று முன்னாள் முதல்வர் என்றும் கூட பார்க்காமல் திரு ஓ பி எஸ் அவர்களை எவ்வளவு அசிங்கமாக பேசியும் எழுதியும் வருகிறீர்கள் என்பதை நான் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீங்கள் கைதான போது குரல் கொடுத்து உங்கள் பெற்றோருக்கு ஆறுதல் உரைத்த திரு அண்ணாமலை இன்று உங்களுக்கு நொண்ணாமலை ஆனதிலும் உங்களோடு பழகியதாலேயே பலரை எதிரியாக்கி கொண்டு உறுதுணையாக நின்ற நான் இன்று உங்களுக்கு பிராமணர்களை வைத்து பிழைப்பு நடத்தும் வியாபாரி ஆனதிலும் எனக்கு கொஞ்சம் கூட ஆச்சரியம் இல்லை கிஷோர். காலப்போக்கில் நம் அரசியல் நிலைப்பாடுகள் மாறுவது சகஜம் கிஷோர். நான் கூட தீவிர தமிழ் தேசிய ஆதரவாளர் என்ற நிலையில் இருந்து மாறி இன்று சங்கியாக எங்கள் அண்ணன் சீமான் பாஷையில் சொல்வதென்றால் சக தோழனாக நிற்கிறேன். ஒரு நேரத்தில் ஒரு நிலைப்பாடு, காலப்போக்கில் அது மாறிய பிறகு வேறொரு நிலைப்பாடு எடுப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் திருமதி கனிமொழிக்கு விசுவாசம், அதிமுகவுக்கு விசுவாசம், திரு சீமானுக்கு விசுவாசம், அனைத்து கட்சியிலும் இருக்கும் அல்லு சில்லு சில்லறைகளுக்கு விசுவாசம், தீவிர திக திமுக யூடியூப் சேனல் நடத்துபவர்களோடு அண்டர் கிரவுண்ட் டீலிங் என ஒரே நேரத்தில் எத்தனை பேரோடு சங்கடமா இல்லையா கிஷோர்? நீங்கள் மறந்து போன ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். ஒரு முறை ஆரோவில் அருகே பதுங்கி இருந்த உங்களை காவல்துறை கைது செய்திருந்தது. அதற்கு முந்தைய நாள் நான் உட்பட சில பல நண்பர்களிடம் சிறைக்கு செல்ல போகிறோம் என தெரிந்தே அங்கே உங்கள் கை செலவுக்கு தேவை இருக்கும் என நினைத்து இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் வாங்கினீர்கள். அதன் பிறகு ஒரு முறை உங்கள் நண்பருக்கு மருத்துவ உதவி தேவை என தொடர்ந்து கேட்டதால் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரொக்கம் எனது அலுவலகத்தில் வேலை செய்த நபர் மூலம் அனுப்பி வைத்தேன். அப்போது கூட தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட உதவியுள்ளார் என ஏதோ ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் காட்டித்தான் கேட்டீர்கள் என நினைவு. முன்னாள் முதல்வர் கருணாநிதியை தினசரி கேவலப்படுத்தும் இந்த மூன்றாம் தர நபரோடு எப்படி கனிமொழி வாட்ஸ்அப் தொடர்பில் இருக்கிறார் என்ற கேள்வி எனக்கு எழாத நாளே இல்லை. இருந்தாலும் அது எனக்கு துளியும் அவசியம் இல்லாத ஒன்று என்பதால் அதையும் கடந்து போகிறேன். இதை இப்போது சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? காரணம், இன்று நீங்கள் போட்டிருக்கும் ஒரு பதிவு. அதில் பேசு தமிழா பேசுவில் தற்போது சேனல் ஹெட்டாக இருக்கும் திரு மகா பிரபுவிடம் சொல்லி நான் பீப் பக்கோடா வாங்கி சாப்பிட்டேன் என ஒரு ட்வீட் போட்டிருக்கிறீர்கள். எல்லை மீறிய கருணாநிதி தனம் இது கிஷோர். இங்கு வேலை பார்த்துவிட்டு ஒழுங்கீனம் காரணமாக வேலையை விட்டு அனுப்பப்பட்ட சிறுவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு எனக்கு எதிராக அவதூறு பரப்பி அதில் ஆனந்தம் காண்பது உங்களுக்கு அழகல்ல கிஷோர். பீப் சாப்பிடுவதும் சாப்பிடாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம். ஆனால் அந்த உணவை உண்ணாத ஒருவனை அவன் சாப்பிட்டான், நான் பார்த்தேன் என பதிவிடுவதன் நோக்கம் என்ன? நான் முன்னெடுத்திருக்கும் பசுக்கள் சரணாலயம் திட்டம் வெற்றி அடையக்கூடாது அதானே? இல்லை, நீங்கள் சொல்வது போல உங்கள் பிராமண இனம் இன்று பேசு தமிழா பேசுவை ஆதரிப்பதை எப்படியாவது தடுக்க வேண்டும் அதானே?
இப்படி நீங்கள் ஆயிரம் அவதூறு பரப்பினாலும் கிஷோர், அவரவர் அவரவருக்கு பிடித்த சேனலை பார்க்க போகிறார்கள். எண்ணத்தால் ஒன்றுபடுபவர்களோடு இணைந்து பயணிக்க போகிறார்கள். இதில் உங்களுக்கு என்ன இவ்வளவு வைத்தெரிச்சல் கிஷோர்? பிராமணர்களை நான் குறிவைத்து சனாதன தமிழர் சங்கமம் நிகழ்ச்சி நடத்தினேன் என குமுறுவதை நிறுத்திவிட்டு உங்களால் முடிந்தால் உங்கள் சமூகத்திற்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் கிஷோர். ஆன்லைனில் நீங்கள் எழுதும் ட்வீட்டுகள் பள்ளி கல்லூரிகளில் கழிப்பறை சுவற்றில் கரியை கொண்டு கிறுக்குவதை விட கேவலமாக இருக்கிறது கிஷோர், நிறுத்தி கொள்ளவும். ஆன்லைன் லும்பனாகவே எவ்வளவு நாள் கிஷோர் இருக்க போகிறீர்கள்? முன்பு போல இப்போது உங்கள் ட்வீட்டுகளையும் யாரும் சீண்டுவது இல்லை. அதிமுகவும் சவுக்கு சங்கருக்கு கொடுக்கும் மரியாதையில் நூற்றில் பத்து பங்கு கூட உங்களுக்கு கொடுப்பது போல தெரியவில்லை. வாழ்ந்து கெட்ட வீடு போல இருக்கிறது உங்கள் வீடியோவின் பார்வையாளர்களின் எண்ணிக்கை. மீண்டு வாருங்கள் கிஷோர். கடைசியாக கடன் அன்பை முறிக்கும். நீங்கள் என்னிடம் கடனாக வாங்கிய முழு பணத்தையும் எனது பசுக்கள் சரணாலய திட்டத்தின் வங்கி கணக்கிற்கு அனுப்பி கொடுக்கல் வாங்கலை நேர் செய்து கொள்ளுங்கள் கிஷோர். இவ்வளவு விஷமும் வன்மமும் உடம்புக்கு ஆகாது. உடல் நலனை இது பாதிப்புக்கு உள்ளாக்கிவிடும் கிஷோர். உங்கள் உணவில் எப்படி உப்பு போடுவதை நிறுத்தி கொண்டீர்களோ அப்படி கொஞ்சம் வன்மத்தை குறைத்துக் கொள்ளவும். உங்கள் உணவில் எப்படி உப்பு போடுவதை நிறுத்தி கொண்டீர்களோ அப்படி கொஞ்சம் வன்மத்தை குறைத்துக் கொள்ளவும் அப்படிங்கிற மாதிரி திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள் பாணிலேயே திரு கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேச்சு, வாக்கு சீட்டு முறையில் தேர்தல் நடத்தினால் பாஜகவின் உண்மையான நிலை என்ன என்பது தெரிந்துவிடும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மீண்டும் வாக்கு சீட்டு முறையை வலியுறுத்தி நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் இப்படிங்கிற மாதிரி திரு கார்கே அவர்கள் சொல்லியிருக்காரா? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் பாருங்க. தோற்றால் மட்டும் இவிஎம் காரணமா? சுப்ரீம் கோர்ட் குட்டு. தேர்தல்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதித்து மீண்டும் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த கோரி தொடரப்பட்ட பொதுநல வழக்கை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். சிலருக்கு தேர்தல்களில் வெற்றி பெறும் போது இவிஎம் சிறந்ததாக தெரிவதாகவும் தேர்தல்களில் தோற்கும் போது இவிஎம் மூலம் மோசடி நடந்திருப்பதாக தெரிவதாகவும் உச்சநீதிமன்றம் கடும் சாடல். இத மாதிரி இவங்க இவிஎம்க்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, இத மாதிரி இவங்க எதிராக பேசும்பொழுது உச்ச நீதிமன்றத்துல இவங்கெல்லாம் போயிட்டு வழக்கு தொடர்றது கிடையாது, மூன்றாவது நபரை வச்சுட்டு தான் அவங்க வழக்கு தொடருவாங்க. அத மாதிரி ஒரு நபர் தான் இந்த இவிஎம்க்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு. அவருக்கு எதிராகத்தான் உச்ச நீதிமன்றம் இத மாதிரி ஓங்கி போட்டு கொண்டிருக்கு. கடைசியாக இதை பாருங்க. முதல்வரை எதிர்த்து அஸ்வத்தாமன் நச் பதிவு. கருணாநிதிக்கு மஞ்சள் துண்டு முதல் முதலில் அணிவித்தவர் ராமதாஸ் அவர்கள். அவரின் ஒரு அறிக்கையால் துணை நகரம் திட்டத்தை கைவிட்டார் கருணாநிதி. கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது முதல் ஆளாக சிறை சென்று பார்த்தவர் டாக்டர் ராமதாஸ். ஸ்டாலினை துணை முதல்வராக பரிந்துரைத்தவர் கூட ராமதாஸ் அவர்கள் தான். ஆணவத்தில் அழிந்த பலரை தமிழக அரசியல் கண்டிருக்கிறது மு க ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற மாதிரி பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நினைக்கும். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.